தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தற்பொழுது இது வலுவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல்மார்க்டு லோ பிரஷர் ஏரியாக அந்த பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது இருபத்தேழு இருபத்தெட்டு தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி வட தமிழக கடற்கரையை ஒட்டி நகரக்கூடும். இதனால் மீனவர்கள் இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும், இருபத்தேழு இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போதைய நிலவரப்படி இப்போ லோ ப்ரெஷராக ஃபார்ம் ஆயிருக்கு, வெல்மார்க் லோ ப்ரெஷராக இருக்குது. அடுத்து நாளைக்கு டிப்ரெஷனாக மாறும், அதுக்கப்புறம் புயலாக வலுப்பெற்று நகரக்கூடும். அது வந்து அடுத்து வரக்கூடிய இதில் வந்து தொடர்ந்து சொல்ல முடியும். எந்த இடத்துல கிராஸ் ஆகும் இதெல்லாம் வந்து அடுத்து தான் சொல்ல முடியும். தற்போதைய புயல் இல்லை, தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் உருவாகியிருக்கிறது. அது வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கிறது. இப்பொழுது நிலவரப்படி இதுதான், இந்த நிலவரப்படி இதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இதுதான் இது புயலாக மாறினதுக்கு அப்புறம் தான் இப்பொழுதும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளது. வலுவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கிறது தற்பொழுது. அடுத்த stage depression, then deep depression, அப்புறம் தான் சைக்ளான், சிவியர் சைக்ளான், நிறைய ரெண்டு மூணு ஸ்டேஜ் இருக்கு. தற்பொழுதைய நிலவரப்படி வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஏரியாக இருக்கிறது. ம் ஆமாம், ஓகே. ம் மழை குறித்த விவரம், காற்று குறித்த விவரம் எல்லாம் அடுத்து.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.